பண்ணுங்க சார்.
ஒரு கடந்த சுமார் ஒரு 90 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்ரீலஸ்ரீ ராமசாமி ஐயா மற்றும் சரோஜம்மா அந்த குடும்பத்தார் வந்து நம்ம இந்த வஜ்ரவேல் மலையில் அவங்க வஜ்ரவேலை வந்து முதல் முதல்ல ஸ்தம்பித்து அதை வந்து வழிபட்டு வந்தாங்க. ஒவ்வொரு ஆடி கிருத்திகைக்கும் ஊர் மக்களை அழைச்சிக்கிட்டு அன்னதானம் செய்வாங்க. வஜ்ரவேலுக்கு பூஜை செஞ்சு வழிபட்டு எல்லாரும் நல்ல முறையில் சிறப்பாக நடைபெற அவங்க சிறப்பாக நடத்தி கொடுப்பாங்க. அப்படி ஒவ்வொரு வருஷமாக வளர்ந்து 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 2020ல் நம்ம வஜ்ரவேலுக்கு கூடவே வந்து சிலையும் வந்து பிரதிஷ்டை செஞ்சோம். இப்போ முருகரோட கூடிய வஜ்ரவேல் சிலை வந்து 2020லேருந்து பிரதிஷ்டம் பண்ணி அது இப்போ ஒவ்வொரு ஆண்டாக இன்றைக்கு வந்து இந்த ஆண்டு வந்து 93வது வருடம், 93வது ஆண்டு ஆடி கிருத்திகை. இது இந்த ஆடி கிருத்திகையில் இது ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு எல்லாரும் வந்து சிறப்பாக பரணி காவடி எல்லாம் எடுத்து மிக முருகனுக்கு மிக கொண்டாட்டமாகவும் சிறப்பாகவும் நாங்கள் செய்து வரோம். இதுதான் இந்த இதுவே மென்மேலும் இது வந்து தொடரும், சிறப்பாக இது நடத்தி கொடுப்பாங்க.
இது ஸ்டார்டிங்லேருந்து இது எவ்வளோ நாளாக இது பண்ணுறீங்க?
ஒரு 90 வருஷமா வந்து ஸ்ரீ ராமசாமி ஐயார் அவர்களும் அவங்களுடைய குடும்பத்தாரும் தான் வந்து முதல்ல எடுத்து நடத்தினாங்க. அப்போ வந்து நாங்கள் ஊர் மக்களும் வந்து கலந்து கொள்வோம். அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைஞ்சு இப்போ வந்து சிலையை வச்சு பிரதிஷ்டம் பண்ணி இப்போ படிக்கட்டெல்லாம் செஞ்சு, அதுக்கு முன்னாடி வந்து படிக்கட்டெல்லாம் கிடையாது, ஒரு கரடு முரடான பாதை தான் இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் வசூல் நன்கொடையாளர்கள் மூலியமாகவும் ஊர் மக்கள் சார்பாகவும் மற்றபடி வன்றந்தாங்கல் கிராமத்து பஞ்சாயத்து உறுப்பினர் சம்மந்தப்பட்ட அனைத்து ஊர்களில் இருந்து வசூல் செஞ்சு அது மூலியமா வரக்கூடிய வருமானத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கோயிலை வந்து நாங்கள் டெவலப் பண்ணிட்டு வரோம்.
கோயில் டெய்லி திறக்கிறீங்களா?
ஆமாம், டெய்லி.
டெய்லி.
ஆமாம், தினமும் வந்து காலையில் சாயங்காலம் வந்து பூஜை செய்வோம்.
பூஜை.
பௌர்ணமி, கிருத்திகை.
அன்னதானம் போடுறோம். கிருத்திகை.
கிருத்திகை எல்லாம் நல்ல நாள்.
போடுறோம்.
வேறு.
ஒரே நிமிஷம் இருங்க. ஸ்டார்ட். ஸ்டார்ட்.
கிருத்திகை வந்து 6 டு 7 வந்து அபிஷேகம் நடக்கும். அதுக்கப்புறம் 7லேருந்து ஒரு 2 ஹவர், அதாவது 7 டு 9 மணிக்கு சுவாமிக்கு அலங்காரம் நடைபெறும். அலங்காரம் நடைஞ்ச ஆரம்பிச்சோம்னா பக்த கோடிகளுக்கு வந்து நாங்கள் அலோவ் பண்ணுவோம். கார்த்திகை இது காவடி வந்து ஒவ்வொருத்தராக அலோவ் பண்ணுவோம். அதே சமயத்தில் அந்த 9 மணிலிருந்து இரவு 9 மணி வரைக்கும் அன்னதானமும் நடைபெறும். வரக்கூடிய காவடி சுமந்து வரக்கூடிய பக்தார்களுக்கு அன்னதானமும் நாங்கள் செய்கிறோம். இதுதான். நான் அதோட கூட ஸ்டார் மியூசிக் கச்சேரியும் நடைபெறும். 6 மணிக்கு, நாளைக்கு மாலை 6 மணிக்கு கச்சேரியும் நடைபெறும். பக்தி கச்சேரி.
5-6 வருஷமாக தான் இது ஃபேமஸாக இருக்குது. இந்த முருகர் நல்ல சக்தியான முருகர். எல்லாம் காவடி எடுக்கிறவங்க எல்லாம் அங்கே திருத்தணி போவாங்க, வெள்ளிமலைக்கு போவாங்க, எல்லாரும் இப்போ இங்கே வர ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது சார். இன்னும் இருக்க இருக்க நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகினே தான் இருக்கும்.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் காட்பாடி சார்.
காட்பாடி.
காட்பாடி மாருதி நகர்லேருந்து வரோம். இம்ப்ரூவ்மெண்ட்.
அம்மாவை காத உயிரில்லையே, அம்மாவை காரவ பேசும் தெய்வம் பெற்ற தாயன்றி.
நீண்ட நாள் நண்பர், அருமையான நண்பர், எங்க கூப்பிட்டாலும் அன்பா வந்துடுறாரு. என் மேல அவ்வளவு பாசம். ஆமா, நீங்க போட வேண்டிய ஓட்டு தான் போட மாட்டேன்றீங்க. இந்த தடவை சத்தியமா தயவு செய்து போடுங்க, அவ்வளவுதான். சரி அம்மா, சாமி உங்க பேர் சொல்லுங்க. சொல்லு, வீட்டுக்கார பேர் சொல்லுமா. நான் துட்டா போடும்.
ராஜா. மல்லிகா ராஜா.
நல்லா பாடுனீங்க. எந்த ஊரு சொன்னாதான் நாளைக்கு புக் பண்ணுவோம்.
தொரப்பாடி.
மல்லிகா ராஜா சிறப்பாக பாடினாங்க. முதல் முதல் பிரைஸ், முதல் பிரைஸ் அவங்களுக்கு தர ஒரு குபேர ஆளுக்கு கொஞ்சம் கை தட்டுங்க. இன்னொரு ஆளுக்கு கொடுங்க. கொடுத்துடலாம். ரெண்டாவது சொல்லுங்க.
ஜெயந்தி சுந்தரேசன்.
எந்த ஊரு சொன்னாலும்
விருப்பாட்சிபுரம்.
ஜெயந்தி, ஜெயந்தி சுந்தரேசன் சிறப்பாக பாடினாங்க. உங்க அலுவலுக்கு எதனா இருந்தா கூட சொல்லுங்க, பாடுவாங்க. எந்த ஊரு?
பாலமதி கோயில் பாடகி.
பாலமதி கோயில், அது எங்க கோயில், அது என்னுடைய கோயில். அந்த கோயில சிறப்பா இருப்பேன். அவங்களுக்கு ஒரு முதல் பரிசு தரேங்க. ஆமா, அந்த குடும்பம் நல்லா இருக்கும். ஆமா, ரொம்ப சந்தோஷம். ஆமா, சொல்லுங்க.
மாலதி சிவகுமார். மாலதி சிவகுமார்.
எந்த ஊரு? ராணிப்பேட்டை. எங்க இருக்கிறீங்க? ஆமா, இந்த அம்மா மாலதி சிவகுமார். ஆமா, எங்க லேண்ட் பக்கத்துல சிப்காட்ல இருக்கிறாங்க. ரொம்ப சிறப்பா அருமையா பாட்டு பாடுறாங்க. ஓனா ராணிப்பேட்டை சிப்காட்ல புக் பண்ணுங்க. சரோபா வேண்டிய நெல்லுக்கு போ சரோபா. முருகன் தலைவர் ஐயா சொல்லுங்க.
பெரணமல்லூர் ஆறுமுகம்.
சொல்லுங்க சார், ஊரு
ஆறுமுகம், பெரணமல்லூர்.
ஆறுமுகம் பெரணமல்லூர். அவர் வேண்டிய வரம் கிடைச்சது. அதனால அவருக்கு சிறப்பான ஒரு குபேர வரம். வாங்க வாங்க.
நீங்க கூட வாங்க சார்.
கார்த்திக் சார். கார்த்திக்.
எந்த ஊரு?
Vellore, Sathuperi.
சதுப்பேரியிலிருந்து வந்துக்கிறாரு. அவ்வளவு சிரமங்கள் பட்டு முருகரை சிறப்பா பாடணும்னு சொல்லிட்டு, முருகா, இந்த குடும்பம் நல்லா இருக்கு.
நான் அரக்கோணம், கீபோர்ட் பிளேயர்.
கீபோர்டு ரொம்ப சிறப்பா அன்பா போடுறாரு. இவ்வளவு ராகமா போடுறாரு. வேற எங்க எங்கேயோ கூப்பிட்டாங்க, அவர் போகாத இங்க வந்துக்கிறாரு. நம்ம ஊருக்கு சிறப்பா இருக்கணும், அந்த குடும்பம் நல்லா இருக்கணும். பேர் சொல்லுங்க. அன்பு ரோச, அரக்கோணம். வாங்க, சொல்லுங்க.
அன்பு, குடியாத்தம்.
அன்பு, குடியாத்தம். ரொம்ப சிறப்பா. ஆமா, இசை மேடை இளையராஜா மாதிரி வருவாரு. ஒரு காலத்துல வந்தா நம்ம அப்பெல்லாம் ஃப்ரீயாவே பண்ணலாம், காசே வாங்க தேவையில்லை. எதனா ஓவரா பேசிருந்தா.
கணேஷ். கணேஷ். கோயில் தர்மகர்த்தா. சரஸ்வதி.
இந்த கோயிலுக்கு தர்மகர்த்தாவாக சிறப்பாக அருமையா எந்தவித பிரதிபலன் எதிர்பார்க்காத அருமையா செஞ்சாரு. இந்த தர்மகர்த்தாவுக்கு ஒரு தடவை கை தட்டுங்க. அது மட்டும் இல்ல, அந்த அம்மா சரஸ்வதி, அந்த குடும்பம் நல்லா இருக்கணும், அந்த குழந்தை குட்டிகள் நல்லா இருக்கணும்.
ராகேஷ், சென்னை.
மொத்தம் சொல்லுங்க அண்ணா.
ராகேஷ், பேர் சென்னை.
சென்னையில எங்க இருக்கிற?
வியாசர்பாடி. வியாசர்பாடி.
வியாசர்பாடி. சென்னையில வியாசர்பாடியில அதற்கோசமே இங்கிருந்து வந்துக்கிறாரு. பிரார்த்தனை, முருகா, இந்த குடும்பம் நல்லா இருக்கணும். போதுமா? யார் யார் வாங்கலையோ வாங்கிக்கோங்க.
கைதட்டி உற்சாகப்படுத்தும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஒரு சிறந்த மனிதர், ஒரு யதார்த்தமான பேச்சு, வெளிப்படை, அதை எப்படி சொல்றது, வெள்ளந்தின்னு சொல்லுவாங்க நம்ம ஊர்லயா. அதனால மனசுல பட்டதை ஓப்பனா பேசிட்டாரு. அவருக்கு கோர்வையா பேச தெரிஞ்சாலும் மனசுல பட்டதை தெளிவா பேசிட்டாரு. ரொம்ப நன்றி ஐயா, உங்களுடைய பரிசுக்கும், உங்களுடைய வருகைக்கும், உங்களுடைய உண்டியல் அன்பளிப்புக்கும் மிக நன்றி. இப்போது இங்கே சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் அன்பான SRK அப்பன் அவர்களுக்கு நமது ஊர் கிராம நாட்டாண்மைதாரர் மற்றும் கணேசன் அவர்கள் சேர்ந்து அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறார்கள். கோயில் தர்மகர்த்தா ஸ்ரீ வஜ்ரவேல் முருகன் கோயில் தர்மகர்த்தா கணேஷ் அவர்கள் SRK அப்போனன் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகின்றார். வேணு மற்றும் கணேஷ் அவர்கள் இரண்டு பேரும் கோயில் தர்மகர்த்தா அவர்கள் நாட்டாண்மை மூன்று பேரும் சேர்ந்து கைத்தறி உற்சாகப்படுத்தும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அண்ணன் SRK அப்போனன் அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. நமது ஊர் கிராம நாட்டாண்மை அவர்கள் வன்றந்தாங்கல் ஊராட்சி மன்ற தலைவர் SP Rakesh அவர்களுக்கு மரியாதை செலுத்தியிருக்கிறார். கைத்தட்டி உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு அண்ணன் அவர்கள் ஒலி ஒளி அமைப்புக்காக நமது அருமை இங்கே உபயம் அளித்திருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் அண்ணன் அமர்நாத் அவர்களுக்கு நமது ஊர் நாட்டாண்மை அவர்கள் இங்கே மரியாதை செலுத்துகிறார். அவர்கள் நம்முடைய அன்னதானத்திற்கு 10,000 ரூபாய் அவர்கள் JK Kumaresan Sorakkalpettai அவர்கள் மரியாதை செலுத்துகின்றார்.
நல்ல ஒரு கிருத்திகை தினத்தன்று காங்கேயநல்லூர் கோயிலுக்கு தான் கிளம்பலான்னு ரெடியாக இருந்தோம். எப்பயுமே காங்கேயநல்லூர் முருகர் கோயிலுக்கு முருகரை திசை திருப்பி நம்ம சொரக்கால்பேட்டையில் முருகர் மலை மேல இருக்கிற வஜ்ரவேலு மலையில எப்படி திருத்தணி மலைக்கு செல்வோமோ, பழனி மலைக்கு செல்வோமோ, அது போல நம்ம வஜ்ரவேலு மலைக்கு வாருங்கள் என்று முருகர் என்னை என்னோடு என் குடும்பத்தோடு அழைத்து வந்ததற்கு இந்த ஊர் தர்மகர்த்தா நாட்டாமகர் ஊர் முக்கிய பிரமுகர் மற்றும் என்னுடைய ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் அன்பு சகோதரர் ராகேஷ் அவர்களுக்கு முதல் முருகனுடைய அருளால் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இங்க வந்து பார்க்கும்போது பிரமித்து விட்டேன். அந்த அளவுக்கு முருகன் அருள் இந்த ஊருக்கு மட்டும் இந்த உலகத்துக்கே வழங்குவார். நம்மளுக்கெல்லாம் கை கால் நல்லா கொடுத்துருக்காங்க. எனக்கு கடவுள் ஆசீர்வாதத்தோட நல்ல மனைவி, ரெண்டு பெண், ரெண்டு பையன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேல நம்ம முயற்சி தான். இதுக்கு மேல வேணுன்றத எனக்கு கார் வாங்கணும், அது வாங்கணும், அது வாங்கணும், நம்ம உழைப்பு தான் நம்மளுக்கு. அதே போல கடவுள்கிட்ட நல்ல வரத்தை கேட்டா எப்பயுமே நல்லதே கொடுப்பார் என்று கூறி மீண்டும் ஒரு முறை இந்த ஊர் பொதுமக்களுக்கும் நாட்டாமைக்காரன் தர்மகர்த்தா அவர்களுக்கும் அதே போல ராகேஷ் ஊராட்சி மன்ற தலைவர் எப்பயுமே இந்த சிறப்பான பணிகளில் உறுதுணையாக உங்களோடு இருப்பார், கவுன்சில் இருப்பார் என்று கூறி நல்ல வாய்ப்புக்கு மீண்டும் கடவுள் முருகருக்கு நல்ல ஆசீர்வாதத்தோடு வாழ்த்துக்களை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆறுமுகம். பாபு அவர்களுக்கு கோயில் துணை சொரக்கால்பேட்டை வார்டு வரவேற்கத்தக்கது. அவர்களுக்கு நமது ஊர் கவுன்சிலர் அவருடைய மகன் கமல் அவர்கள் மரியாதை செலுத்துகிறார்.
வஜ்ரவேல் முருகன் கோயில் தர்மகர்த்தா ரேணு அவர்கள் இங்கே மரியாதை செலுத்துகிறார். சாலை வைத்து துணை தர்மகர்த்தா அவர்கள் இங்கே சாலை வைத்துக் கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு நமது கைத்தட்டலுடைய நம்மளுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து ஊராட்சி மன்ற தலைவர் SP Rakesh அவருடைய தந்தையார் பாபு அன்னதானத்துக்கு தனியாக 1000 ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். அதற்காகவும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜ்குமார் அவர்கள் அன்னதானத்திற்காக அண்ணன் அவர்களுக்கு ஊர் நாட்டாமை அவர்கள் சாலை வைத்து மரியாதை செலுத்துகிறார்.